ஏன் குடும்பத்தில் பிரச்சனை? மன தாழ்மை இல்லை. இப்போ அநேகரை பிடித்திருக்கக்கூடியதான ஒரு பிசாசுக்கு பேர் ஈகோ. வெறும் மூணே மூணு எழுத்து தான், ஈ கோ. ஆனால் போகாதது, அது உள்ள இருந்துட்டு கிரியை செய்துட்டே இருக்கும். நான் தான், நான் சொல்றபடி தான் கேட்கணும். அதுக்கு கொஞ்சம் மாறும்போது அங்கே என்ன ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவமே இல்லை. உடனே முறுமுறுப்பும் முணுமுணுப்பும் சண்டையும் பிரச்சனையும் பாத்திரங்களை போட்டு உடைக்கதும். வயதானவர்கள் எதை விரும்புவார்கள்? நான் சொல்றதை கீழே உள்ளவங்க கேட்கணும். ஆனால் அதிலும் தன்னை காட்டிலும் வயதிலே குறைந்த நபர் சொல்லும்போது அங்கே என்ன கேட்க மாட்டார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு பயப்படக்கூடிய அனுபவம் இருக்குமே ஆனால் ஒரு மனுஷன் அவன் தன்னிலும் வயதில் குறைந்தவனாக இருந்தாலும் அவன் என்ன சொல்லுகிறான் என்பதை காது கொடுத்து கேட்க தோணும். அதில் நன்மை இருக்குமே ஆனால் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உருவாகும். அப்படிப்பட்டதான ஒரு காரியம் நீங்கள் செய்வீர்களே ஆனால் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து போகத்தக்கதான ஏக சிந்தை உங்களுக்குள்ளே இருக்கும். அங்கே பிரச்சனையே இருக்காது.